Hello government officer, அனைவருக்கும் வணக்கம். ஸோ உங்களுக்கு நான் கலைச்சொற்கள், அப்புறமேட்டுக்கா அயற்சொல் டு தமிழ்ச்சொல், பிறமொழி சொற்கள் டு தமிழ் சொற்கள் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வந்து 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த 3 வீடியோவுமே School Book கண்டென்ட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இது என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய கவர்மெண்ட் மெட்டீரியலில், ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியலில் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆங்கிலம் சொல்லு டு தமிழ் சொல், ஓகேங்களா? கலைச்சொற்கள் மட்டுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 300 கொஸ்டின் கிட்டே இருக்குது. அடுத்தது அது இல்லாமல் பிறமொழி சொற்கள் டு தமிழ் சொற்கள், அயற்சொல் டு தமிழ் சொல் அப்படின்ற மாதிரி டேட்டாஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்ன்றது நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்ற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா போர்ச்சுகீசிய சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள். சரிங்களா? ஸோ அலமாரி அப்படின்னாக்கா நெடும்பேழை. சரிங்களா? ஸோ அலமாரின்றது ஒரு போர்ச்சுகீசிய சொல், அதுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னாக்கா நெடும்பேழை. சாவின்றது போர்ச்சுகீசிய சொல், அதுக்கான தமிழ் சொல்லாக்கம் என்ன அப்படின்னாக்கா திறவுகோல். சரிங்களா? இலாக்கானா துறை, கஜானானா கருவூலம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையவே இருக்குது. ஸோ இந்த டேட்டாஸ் ஃபுல்லாக நீங்கள் ஒரு ரீடு விட்டுக்கோங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கனாலே நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஸோ அயர் சொல் டு தமிழ் சொல் அப்படின்றது நமக்கு கண்டென்ட்டுன்றது இங்கே நிறையவே இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொற்கள். இதில் வந்து ஒரு 100 கொஸ்டின் கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா அஃப்ளிக்ஷன், நடலை அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து ஸோ அப்படியே பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறையவே அப்படியே ஒரு 100 கொஸ்டினுக்கு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த 100 கொஸ்டின்றது நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது இது இல்லாமல் பார்ட் 2ல் பார்த்திங்க அப்படின்னாக்கா இங்கே பாருங்கள், பிறமொழி சொற்கள் டு தமிழ் சொற்கள் இருக்குங்களா? ஸோ பண்டிகை அப்படின்றது பிறமொழி சொல். ஸோ திருவிழான்றது தான் நம்மளுடைய தமிழ் சொல் ஆகும். கேணினா பிறமொழி சொல், அதுக்கான தமிழ் சொல் என்ன? கிணறு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அங்கத்தினர்னா உறுப்பினர். ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டாஸ் ஃபுல்லாக கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு லாங்குவேஜ் டு தமிழ் அப்படின்ற மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து பாரசீகம் டு தமிழ். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா மராத்தி மொழியிலேருந்து தமிழ் மொழி. அப்போ காகிதம்ன்றது ஒரு மராத்தி லாங்குவேஜ். ஓகேங்களா? அடுத்தது அரபி மொழியிலேருந்து தமிழ் மொழி. அப்போ தகவல்ன்றது ஒரு அரபி லாங்குவேஜ், அதுக்கான தமிழ் சொல் என்ன? செய்தி, அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது போர்ச்சுகீசியம் டு தமிழ். ஓகேங்களா? இந்த அலமாரியில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நெடும்பேழை, சாவின திறவுகோல், ஜன்னல் அப்படின்றது ஒரு போர்ச்சுகீசிய சொல், அதுக்கான தமிழ் சொல் என்ன? பால்கனி. ஓகேங்களா? பலகனி அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது உருது மொழி டு தமிழ் மொழி. ஓகேங்களா? அடுத்தது சமஸ்கிருதம் டு தமிழ் மொழி. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 200 கொஸ்டின் வரைக்கும் இருக்கும். இது எல்லாமே நம்ம School Book கண்டென்ட் தான். பார்த்தாலே தெரியுதுங்களா?
மேக்ஸிமம் நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன படிச்சோமோ அதுதான் இங்கே வந்து ரிப்பீட் ஆகிருக்கும். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ இதில் வந்து ஒரு 200 கொஸ்டின் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஆங்கிலம் சொல்லிட்டு தமிழ் சொல்லுன்றதுல ஒரு 100 கொஸ்டின் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுலேயே நமக்கு ஒரு 300 கொஸ்டின் அப்படின்றது நமக்கு வந்து ஆங்கில சொல்லிட்டு தமிழ் சொல் அப்படின்றது இருக்குது. அது இல்லாமல் நமக்கு வந்து அயர் சொல்லிட்டு தமிழ், பிறமொழி சொற்கள் டு தமிழ் அப்படின்ற மாதிரி நமக்கு எல்லா கண்டென்ட்டும் இந்த ஒரு பிடிஎஃப். ஓகேங்களா? இந்த ரெண்டு பிடிஎஃப் நீங்கள் படித்தாலே போதுமானது. ஸோ ஸ்கூல் புக் கண்டென்ட்டு நான் போட்ட 3 வீடியோ நான் என்ன சொல்லியிருக்கனோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த ரெண்டு பிடிஎஃப்ன்றது நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா ஆஃபீஸர்? ஓகே, இந்த பிடிஎஃப்ன்றது நான் வந்து உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சு படித்தாலும் சரி, இல்லை கைப்பட நான் அப்படியே வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் இந்த கண்டென்ட்டையும் நீங்கள் சேர்த்து வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ இதோட உங்களுக்கு இந்த கலைச்சொற்கள், அடுத்தது ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், அடுத்தது அயர் சொல் டு தமிழ் சொல் அப்படின்ற மாதிரி நம்ம சிலபஸில் 3 topic இருக்கும். அதை மூணுத்துக்குமான டாபிக்ன்றது நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். சரிங்களா ஆஃபீஸர்? Okay, thank you.